ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம கோயில்பட்டியிலேருந்து, அதாவது கோயில்பட்டிலேருந்து கழுகுமலை ரோட்டில் இந்த கடை அமைஞ்சிருக்குங்க. ஒரு சின்ன கடை தான். பார்த்தீங்கன்னா அண்ணன் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் பெங்களூரில் வேலை பார்த்துருக்காரு. இப்போ வந்து நம்ம ஊரில் செய்யுமே அப்படிக்காண்டி ஒரு சேவைகள் மாதிரி தாங்க பண்ணியிருக்காரு. மொஜிட்டோ எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நம்ம ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் சாப்பிட்டீங்கன்னா அமௌண்ட் அந்த அளவுக்கு அத்துட்டு போகணும்னு சொல்ல வரலாம். ஆனால் அதே டேஸ்ட்டில் அண்ணன் போட்டு கொடுக்காருங்க. வேறு லெவலில் இருக்குது. நான் எல்லா ஹோட்டலையுமே சாப்பிட்டு பார்த்துருக்கேன், மொஜிட்டோலேருந்து எல்லாமே. அந்த டேஸ்ட் அண்ணன்ட்ட அப்படியே இருந்துச்சுங்க. இந்த கடையை எங்களை யார் கூட்டு வந்தாங்கன்னா எங்கள் இஸ்மாயில் பாய் தான் கூட்டு வந்தார். ஒரு ரெகுலர் அங்கிட்டு போகிறதுனால அவர் நம்மளை கூட்டு வந்தார். ட்ரை பண்ணி அவர் தாங்க எங்களுக்கு ஸ்பான்சருமே பண்ணார். சூப்பராக இருந்துச்சு. பார்த்தீங்கன்னா குண்டு பாய்க்கு வந்து கல்யாணம், அதனால் அவர் நல்லா ஜூஸை போட்டு கொடுங்கன்னு அண்ணா பாதாமில் சூப்பராக போட்டு கொடுத்தாங்க. சூப்பராகவே இருந்துச்சுன்னா. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன ஃபேவர் வேணும்னு கேட்டார். ஆளாளுக்கு ஒரு ஃபேவர் சொன்னாங்க. எங்களுக்கு பிடிச்சி நாங்களே சாப்பிட்டோம். பார்த்தீங்கன்னா சிவா வந்து எனக்கு இதான் வேணும்னு உனக்கு கை காமிச்சான், அதை போட்டு கொடுத்தாருங்க. சூப்பராக இருந்தது. எப்படா கேட்டாங்க, சூப்பராக இருந்துக்குமாமா அப்படின்னா. கண்டிப்பாக சொல்கிறேங்க, நீங்கள் இந்த கடையை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அமௌண்ட் ரொம்ப ரொம்ப கம்மிங்க, கம்மியாக தான் வாங்குறாரு. நான் வந்து ரிவ்யூ பண்ணது எந்த ஒரு கடைக்குமே இதுவரை நான் சார்ஜ் வாங்கினது கிடையாது. யார்கிட்டையும் பத்து பைசா வாங்கினதும் இல்லை. அது எல்லாத்துக்குமே தெரியும். நான் போட்ட அந்த கடைக்கு எல்லா கடையிலும் நீங்களும் கேட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மக்களே, அந்த மாதிரி தான் அண்ணன் இந்த மாதிரி சின்ன கடையை தாங்க நம்ம தூக்கி விடணும். சூப்பராக இருந்துங்க, வேறு லெவலில் இருந்துச்சு. மாப்பிள்ளையுமே விடாமல் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தான். நீங்கள் கண்டிப்பாக அந்த மாதிரி கடைக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். காதல் பைக் பார்த்தீங்கன்னா கடைசியில் போஞ்சி வாங்கினாங்க, ஒத்தையிலே குடிச்சிட்டு இருந்தாங்க. சூப்பராக இருந்தது, வேறு லெவலில் இருந்ததுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.